ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏழு லட்ச ரூபாயில் ஒரே இடத்துல ரெண்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற லோ பட்ஜெட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நீங்கள் திருப்பூர் பல்லடத்துலேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க, செஞ்சேரி மலை பிரிவு. இந்த பைபாஸ்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஒரு முந்நூறு மீட்டர் டிஃப்ரென்ஸில் தான் இந்த பைபாஸ் ஒட்டியே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கன்னா கோயம்புத்தூர் டு கிணத்துக்கிடுவேங்க. கிணத்துக்கிடு வந்து வடசுத்தூர் வழியாக செஞ்சேரி பிரிவு வரலாங்க. சப்போஸ் நீங்கள் போத்தனூர், செட்டிபாளையம், வடசுத்தூர் அந்த வழியாக கூட நீங்கள் வந்து செஞ்சேரி பிரிவு வந்து சேரலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்டில் இந்த ரெண்டு வீடுமே அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு வீடுங்க பாருங்கள், இது ஒரு வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வீடு. அந்த இன்னொரு வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் வீடுங்க. ஸோ வாஸ்துக்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா திண்ணை, திண்ணை பார்த்தீங்கன்னா பழைய கால திண்ணைங்க. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கை எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நல்லா தேக்கு, பழைய கால தேக்கு கொண்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறோம். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே நீட்டாக வெட்டி கை எல்லாமே போட்டு மரமெல்லாம் நீட்டாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. வந்தோன்னு குடியிருக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜன்னல், பழைய காலத்து ஜன்னலுங்க. இதுவும் பழைய காலத்து அலமாரின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி கூட வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் உள்ளே போகிறேங்க. இது டபுள் கோப் வீடுங்க. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. உள்ளே எல்லா மரமே பார்த்தீங்கன்னா ஓடு மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சமையல் ரூம், சின்ன ஒரு சமையல் ரூம் வச்சுருக்காங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளேயே வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சின்ன ஃபேமிலி தங்கறதுக்கு ஏற்ற வீடுங்க. சப்போஸ் நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விடலாங்க. நல்லா அமைதியான ஏரியாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வாசல் நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒட்டியே கிழக்கு வாசல் வீடு ஒன்று இருக்குங்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணுங்க கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு பார்த்த வீடு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ஆல்ட்ரேஷனுமே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. இந்த வீடு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இதுவும் பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே நல்லா இருக்குங்க. மேலே ஓடுங்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இதுவும் நல்ல பெரிய வீடுங்க, பெரிய ரூமு. இது ஒரு அலமாரிங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா பழைய கால தடுப்பு வச்சுருக்காங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாமே உள்ளேயே இருக்குங்க. தொட்டி ஒன்று இருக்குங்க, தண்ணி தொட்டி, மின்சார வசதி எல்லாமே இருக்குங்க இந்த வீட்டுக்கும். ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணால் போதும், நீங்கள் உடனே குடியிருக்கலாங்க. வாடகைக்கு வேணாலும் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு வீட்டுக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் இடம் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு இடம் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடிங்க, அதாவது டபுள் கோப் வீடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்லங்க, அது டபுள் கோப் வீடுங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த வீட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இடம் இருக்குங்க. துவைக்கிறக்கல் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி தான் பார்க்க போகிறோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி காய வைக்கிறதுக்கு உள்ள ஒரு அண்டா மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. உள்ள ஒரு தண்ணி தொட்டி இருக்குங்க. அதாவது பாத்ரூம்குள்ளே தண்ணீர் தொட்டி இருக்குங்க. தண்ணி காய வைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக பாத்திரம் பதிச்சிருக்காங்க. நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நீங்கள் செலவுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நெக்ஸ்ட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டிங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க இந்த வீட்டுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. இதுக்கும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது பூச்செடி அது மாதிரி எது வேணாலும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா பழைய காலத்து வீடு பார்த்தீங்கன்னா சுவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. ஸோ தண்ணீருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. மேலெல்லாம் பாருங்கள், ஓடெல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மின்சார வசதி. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மின்சார வசதி தனியாக மீட்டர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு மின்சார வசதி இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுங்க அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நீங்கள் உடன்பேட்டையிலேருந்து வரீங்கன்னா செஞ்சேரி மலை வந்து இந்த வீட்டை ரீச் பண்ணலாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பைபாஸ் ஒட்டியே இருக்குங்க. அதாவது பைபாஸ்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் முந்நூறு மீட்டர் டிஃப்ரென்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா போதும். இந்த வீட்டுக்கு வழித்தடம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீட்டுக்கும் சென்டரில் தான் வழித்தடங்க. நான் இப்போ போயிட்டுருக்கேன் பாருங்கள், அதுதான் வழித்தடம். இந்த வழியாக போய் இந்த வீட்டை தாண்டி தான் நீங்கள் வெளியே வரணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இந்த எல்லா வீட்டுக்குமே சேர்த்து கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. முன்னாடி வந்தோடனேயே சிமெண்ட் ரோடு வந்துடுதுங்க, பஞ்சாயத்து ரோடு. பாருங்கள், சிமெண்ட் ரோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே இருக்குது. நல்ல கார் வர அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கேட்டுங்க. முன்னாடி கேட்லேருந்து தான் நீங்கள் உள்ளே போகணும். அது பக்கத்துலேயே இன்னொரு வீடு இருக்குங்க முன்னாடி. இந்த வீட்டெல்லாம் தாண்டி தான் நான் காமிச்ச வீட்டுக்கு போக முடியுங்க. நான் தெளிவாக வழித்தடத்தை சொல்லிட்டேங்க. இதுதான் வழித்தடம் இந்த வீட்டுக்கு வரக்குங்க. ஸோ இந்த வீட்டுக்கு எல்லா வசதியுமே இருக்குங்க. டாய்லெட், பாத்ரூம் ஃபெசிலிட்டி, மின்சார வசதி, தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே இருக்குங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நல்ல இட வசதி இருக்குங்க. இன்னொரு வீட்டுக்கும், அதான் அந்த வீட்டுக்கு லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா நல்ல இட வசதி இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட் இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா வீட்டோட இடத்தோட இந்த ரெண்டு வீட்டோட சேர்த்து ஏழு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதாவது ஃபைனலாக கேட்குறாங்க. ஏழு லட்ச ரூபாயிலேருந்து ஒரு ரூபாங்க கூட கம்மி பண்ண மாட்டாங்க. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. நான் போடுற ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபைனல் பண்ணி தான் ரேட் போடுறேங்க. ஃபைனல் ரேட்டு தான் நான் போட்டுக்கிறேங்க. பைபாஸ் ரோடு ஒட்டி இந்த வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்காது, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க, கரெக்டான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேலும் உங்கள் நிலம், இடம், வீடு, தோட்டம் வாங்க விற்க அணுகவும் Bharani Real Estate. நன்றி, வணக்கம்.